அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சட்டுன்னு மூணு கோலமும் ஒரு நிமிட கதையும் பாலுக்கு உரையூத்துற ரகசியமும் சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். கதை என்னென்னா, ஒரு கிராமத்திலிருந்து படிக்கக்கூடிய ஒரு மாணவி பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதல் மார்க் எடுக்கிறாள். செய்தியாளர்கள் கேட்குறாங்க, என்ன ஒரு ஒரு தூண்டுதல் உங்களுக்கு வந்து இந்த மார்க் எடுக்க வச்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு அழுதுகிட்டே பதில் சொல்கிறா, சார் நான் படிக்கிற ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் எங்கள் அப்பா செருப்பு தைப்பார். என்னோடய வகுப்பறையிலேருந்து ஜன்னல் வழியாக பார்த்தா எங்கள் அப்பா செருப்பு தைக்கிறது எனக்கு நல்லா தெரியும். அப்போ நான் படிப்பில் ஒவ்வொரு தடவையும் சோர்ந்து போகும்பொழுதும் அவர் படுற கஷ்டம் எனக்கு மேலும் மேலும் படிக்கணும், இன்னும் வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வரணும், பொருளாதாரத்தில் நல்லா உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு வைராகியம் எனக்குள்ளே வந்தது. ஸோ அவரோட கஷ்டம்தான் என்னுடைய இந்த மார்க்குக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அழுதுகிட்டே சொன்னாங்க. அப்போது எந்த ஒரு குழந்தை தன்னோட தாய் தகப்பன் படுற கஷ்டத்தையும் அவங்க படுற வேதனையும் உணர்ந்து செயல்படுகிறானோ அவன் வாழ்வில் வெற்றி பெறுவான் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு கதை ஒரு நல்ல உதாரணம்னு சொல்லாங்க. இப்போ இருக்கிற பெற்றோர்கள் எல்லாம் என்ன பண்ணுறோன்னா, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம எதையெல்லாம் இழந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். தப்பே இல்லைங்க. ஆனால் நம்ம என்ன கஷ்டப்படுறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறத அவன் உணர்கிற மாதிரி நம்ம அவனுக்கு செய்ய வைக்கணும். அவன் உணர்ந்துக்கணும், அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் என்னை படிக்க வைக்கிறாரு, இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எனக்கு இந்த துணிமணிகள் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு உணர்வு அவனுக்குள்ளே வரும்பொழுது கண்டிப்பாக அவன் எந்த காலத்துலேயும் தப்பு செய்ய மாட்டான். எந்த காலத்துலேயும் ஒரு தப்பான விஷயங்களில் வந்து அவன் மனசை செலுத்த மாட்டான். பெற்றோர்களின் கஷ்டத்தை உணர்ந்து வளர்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் தன்னை தானே பக்குவப்படுத்தி கொண்டு, தன்னை சுற்றியுள்ள அனைத்து உறவுகளையும் அணைத்து கொண்டு, பெற்றோர்களையும் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து வாழ்வினுடைய உச்சத்தை அடைவார்கள் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நன்றி. பால் உரையூத்துற ரகசியம் என்னன்னு பார்க்கலாமாங்க. நார்மலாக அவன் என்ன பண்ணுவான்னா, பால் வெகு வெகுன்னு இருக்கும் பொழுது நாம் வந்து பழைய தயிர் ஏதாவது ஊற்றினோம் அப்படின்னா பால் தெவஞ்சு வரும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம என்ன பண்ணலான்னா, பச்சை மிளகா ரெண்டு இல்லாட்டி வரமிளகா ரெண்டு காம்போட, காம்பு கம் கம்பல்சரி காம்போடு இருக்கணும், இல்லாட்டி அந்த காரம் வந்து தயிரில் இறங்கிரும்னு சொல்லுவாங்க. ஸோ காம்போட பச்சை மிளகா இல்லாட்டி வரமிளகா ரெண்டையும் போட்டுட்டு அது கூட இத்துணூண்டு இஞ்சி ஒரு துண்டு போட்டோம் அப்படின்னா தயிர் நல்லா கெட்டியாக தெவஞ்சு வருதுங்க. நான் செஞ்சு பார்த்துருந்தேன், நல்ல ரிசல்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் வேறு மெத்தட் என்ன யூஸ் பண்ணலான்னா, எலுமிச்சம்பழ சாறு, வெது வெதுப்பு பாலில் எலுமிச்சம்பழ சாறு கொஞ்சமாக பால் அப்படின்னா சொட்டில் ஒரு நாலஞ்சு சொட்டு அந்த மாதிரி விடுறது. இல்லை பால் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னா ஒரு கால் கரண்டி அரை கரண்டி எலுமிச்சை சாறு நாம் வந்து அதில் ஊற்றும் பொழுது உங்களுக்கு தயிர் நல்லா தெவஞ்சு வருது. மூணு மெத்தடுமே யூஸ்ஃபுல்லான மெத்தட் தான். நான் மூணுமே செஞ்சு பார்த்தேன், நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.